Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இனிமேல் பாஜகவோட பி டீம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சொல்லவே முடியாத அளவுக்கு சீமான் அவர்கள் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறது குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிடுறாரு. குறிப்பா எப்பவும் சும்மா சும்மா அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லாதீங்க, அதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொன்னா கூட சொர்க்கத்திலேயாவது இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்லிடுறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னோடனே நாடு முழுக்க பற்றி எரியுது. அம்பேத்கர் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசிய அந்த ஸ்டேட்மெண்ட் தவறு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்திலிருந்து ஒரு தனித்துவமாக குரலாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இது குறித்து கண்டித்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. குறிப்பா சீமான் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, கடவுள் வந்து சொர்க்கத்துல இருக்காரு, நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாரு அப்படின்னு சொன்னா இங்க பூமியில இருக்கக்கூடிய பசியால வாடக்கூடிய மக்களை இப்படி வச்சிருக்க மாட்டாரு, இங்க இருக்கக்கூடிய பசியவே கடவுளால தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லி அப்படின்னு கருத்தியல் ரீதியா அமித்ஷா அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்ததோட, மேலும் ஜீவானந்தம் அவர்களினுடைய ஒரு கோட்பாட்டையும் எடுத்து எங்களுக்கு வாழக்கூடிய பூமி தான் சொர்க்கமே தவிர சொர்க்கம்ன்ற ஒண்ணு வேற எங்கேயும் இருக்குன்னு நாங்கள் நம்பிட்டு இருக்கிறோங்க இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அமித்ஷா அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருந்தாரு. கூடவே அம்பேத்கர் அவருடைய பெயரை சொன்னால்தான், அவருடைய கொள்கைகளை நாம் ஏற்று வழி நடந்தால்தான் வாழக்கூடிய நமது நாடே சொர்க்கமாக மாறும், அதனால நாங்கள் அம்பேத்கரினுடைய பெயரை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியும் ஆணித்தனமா சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. சீமான் அவர்களுடைய இந்த அறிக்கை அப்படிங்கிறது அரசியல் களத்துல மிக மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்டா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு தலைவரை வந்து அதிக அளவு தொடர்ச்சியாக மேடைகளில் பேசக்கூடிய நபராக சீமான் அவர்கள் இருந்திருக்காங்க. ஆனா இப்ப அம்பேத்கர் அப்படிங்கிறவங்க ஒரு தலித்தியல் கருத்தியல் கொண்ட கட்சிகள் மட்டும்தான் கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பமும் இங்க வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதையெல்லாம் உடைக்கக்கூடிய விதமாகத்தான் சீமான் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அம்பேத்கர் வந்து அனைத்து மக்களுக்குமான தலைவர் அப்படிங்கிற விஷயத்த பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் அம்பேத்கர் எங்களுக்கு வந்து வழிகாட்டி அப்படிங்கிற மாதிரியும் பல அரசியல் மேடைகள்லையும் பல பொது மேடைகள்லையும், அதாவது பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் அம்பேத்கரை குறித்து மிகப்பெரிய அளவில் சில கட்சிகள்லாம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் வெகுஜன மக்கள்கிட்ட அனைத்து பொதுமக்கள் கிட்டையுமே வந்து அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை மேடைகளில் ரொம்ப தீவிரமாக செய்த ஒரு நபர் வந்து சீமான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சீமான் அவர்கள் இது குறித்து இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு நீங்க இந்த அம்பேத்கரினுடைய சர்ச்சையை பெருசாக்குறதுக்கு காரணமே வந்து திசை திருப்பலாக தான் இருக்கு. இப்போ திமுகவோ இல்லை பாஜகவோ இதை ஒரு தொடர்ச்சியா ஒரு செயல் திட்டமாவே வச்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவர்கள் வந்து ஒரு சிக்கல்ல மாட்டுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி திசை திருப்பல் மூலமாக அதுல இருந்து தப்பிச்சு கொள்றாங்க. இது வந்து நாட்டிற்கே வந்து ரொம்ப ஒரு கேடான விஷயம் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்றாங்க. எப்பெல்லாம் திமுக வந்து ஒரு பெரிய பிரச்சனை மாட்டுதோ அப்ப இது மாதிரி ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பி மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை அரசாங்கம் வந்து செய்யுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் இதற்கு கூடுதலாக அவர் வந்து முன்வைக்கிறாரு. இப்போ அம்பேத்கர் அவர்களையே வந்து முன்னிலையா வைத்து சில கட்சிகள் வந்து தமிழகத்துல புதுமையாகவும் இப்போ தவெக போன்ற கட்சிகள்லாம் உருவாயிருக்கு. இப்போ இவர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அம்பேத்கரை நாங்கள் தங்களுடைய வழிகாட்டியாக ஏற்போம், அம்பேத்கர் வழியில் பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கட்சிகள்கிட்ட இருந்தே வந்து அறிக்கைங்கிறது மிக மிக தாமதமாக தான் வந்தது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். கூடவே வந்து அம்பேத்கரை வைத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாக்கு அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் தான் தமிழகத்தில் அதிகமாக இருக்கு. ஆனால் அம்பேத்கருடைய கொள்கைகளை மேடைதோறும் பேசக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை அவருடைய சிறப்புகளை முழங்குவதாக இருக்கட்டும், இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் அந்த ஒரு வாக்கு கணக்குகள் அடிப்படையில் அல்லாமல் அதை வந்து அம்பேத்கரை தலைவராக காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை இன்னும் வந்து வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கரே ஒரு மிகப்பெரிய தலைவர்னு சொல்லி பேசிட்டு அது குறித்த அரசியல்களில் இப்போ ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டியலின சமூக மக்களினுடைய வாக்குகளை தன் பக்கம் பெருமளவு இழுப்பதற்காக தான் விஜய் அவர்கள் இது மாதிரிலாம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. சரி, அந்த மாதிரி வந்து அம்பேத்கர் அவர்களை பேசி வாக்குகளை பெறுவது தவறா அப்படின்னு கேட்கும் பொழுது, அம்பேத்கரை பேசுவதால் மட்டுமே பட்டியலின மக்களுடைய வாக்குகள் தங்களுக்கு வந்துவிடும் அப்படி நினைக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதான் அரசியல் திறனாய்வாளர்களுடைய கருத்தா இருக்கு. அதை இந்த பக்கம் நம்ம வந்து சீமான் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ அம்பேத்கர் பேசுறது மூலமா அவருக்கு வந்து வாக்குகள் வந்துடும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் பட்டியலின மக்களுடைய உரிமையை வந்து சீமான் பெருமளவு பேசுறாரு. அவர்கள் பட்டியலின மக்கள், தலித்துகள் அப்படிங்கிற அடிப்படையில் கிடையாது. அவர்கள் இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரு ஆதிக்குடிகள் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களுக்கான உரிமையை தொடர்ச்சியா சீமான் அவர்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவே சீமான் அவர்களுக்கு பட்டியலின மக்களிடையே ஒரு பெருமளவு ஆதரவையும் உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் மற்ற கட்சிகள் அவர்களை ஒரு வாக்கு வங்கியாக பார்க்கும் பொழுது சீமான் மட்டுமே அவர்களை வந்து ஒரு அரசியல் படுத்தப்பட வேண்டிய ஒரு கூட்டமாகும். அவர்கள் வந்து ஒரு தமிழ் சமூகத்தினுடைய அந்த ஒரு பொது நீரோட்டத்தில் அவர்கள் வந்து கலந்து பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கான குரல்களை அரசியல் களத்தில் எழுப்பக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். மேலும் அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவு செலுத்தக்கூடியதாக இருக்கட்டும், அம்பேத்கர் அவர்களை வந்து புகழ்ந்து பேசக்கூடியதாக இருக்கட்டும், இது மாதிரியான அனைத்து விஷயங்களையும் நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு தான் வருவாங்க. இன்னும் நாம் தமிழர் கட்சி மேல சில விஷயங்களும் வந்து பலரும் குற்றச்சாட்டா சொன்னதுக்கு பதிலடி நம்ம முதலே பார்த்தோம். முக்கியமாக இந்த பாஜகவினுடைய பி டீம் அப்படிங்கிறது. இப்போ சீமான் அவர்கள் வந்து பாஜகவுக்கு வந்து வேலை பார்க்குறாரு, சீமான் அவர்கள் பாஜகவை கடுமையாக எதிர்க்க மாட்டார் இப்படிங்கிற மாதிரிலாம் பல குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது களத்துல சீமான் அவர்கள் தான் பாஜகவுக்கு எதிராக ஒவ்வொரு இடங்கள்லையும் கடுமையான தன்னோட எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்துக்கு மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் அவங்க பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதையும் சீமான் அவர்கள் மிகவும் வலிமையாக கண்டித்து தன்னுடைய தரப்பிலிருந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. மேலும் தொடர்ச்சியாக பேட்டிகள்லையும் சீமான் அவர்கள் வந்து அதை கண்டிச்சுட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மட்டுமா அப்படின்றது கிடையாது. தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் அதை முதல் நபராக தட்டி கேட்பதும் சீமான் அவர்களாகவே இருக்கிறார். ஸோ இது வந்து உதாரணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் அம்பல் அப்படிங்கிற மாவட்டத்தில் 5 இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அந்த சமயத்திலையும் நாம் தமிழர் கட்சி தான் முதல் முதலாக தமிழ்நாட்டிலிருந்து குரல் கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து ஒரு வாக்கு அரசியலாக இவர்கள் செய்தார்களா அப்படின்னு நம்ம தெளிவாக பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா அப்படி கிடையாது. காரணம், உத்தரப்பிரதேசத்தில் எங்க நாம் தமிழர் ஓட்டு இருக்க போகுது? அப்போ அங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும், அங்கே ஒரு இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாலும், இஸ்லாமியர்கள்னு கிடையாது, எந்த ஒரு சமூகத்தினர் அங்கே பாதிக்கப்பட்டாலுமே நாம் தமிழர் கட்சி தமிழகத்திலிருந்து ஒரு குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது இது ஒரு அனைத்து ஒரு அரசியலை தான் அவர்கள் தொடர்ச்சி செய்துட்டு வராங்க. இன்னும் சொல்ல போனா வாக்கு வங்கியை குறிவைத்து இப்போ இஸ்லாமியர்கள் வந்து தன் பக்கம் வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திமுக கூட இந்த இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு எதிராக கண்டனமோ ஒரு அறிக்கையோ எதுவுமே வெளியிடல. இது குறித்து அவர்கள் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாவே ஆக்கல. ஆனா இன்றைக்கு வந்து அம்பேத்கர் பத்தி உள்துறை அமைச்சர் இப்படி ஒன்று பேசிட்டாருன்னு சொன்னோடனே அவர்கள் அது ஒரு மிகப்பெரிய அளவில் நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கிற மாதிரியான போராட்டங்கள் பண்றது எல்லாமே ஒரு திசை திருப்பக்கூடிய ஒரு நாடகமாக தான் பலருடைய கண்களுக்கும் தென்படுது. காரணம், நீங்க எங்கெல்லாம் வந்து அம்பேத்கரை பேசணுமோ அங்கெல்லாம் நீங்க பெரிய அளவில் பேசுறது இல்லை அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இதை நம்ம இன்னுமே வந்து தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா இப்போ விசிகாவை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ விசிகாவினுடைய அந்த ஒரு கொடிக்கம்பம் நடுவதற்கே இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன களத்தில் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். மதுரையில் திருமாவர்களுடைய கைகளால் நட்டப்பட்ட அந்த கொடிக்கம்பமே இப்போ அனுமதி இல்லைன்னு சொல்லி அதை நீக்கிறதா இருக்கட்டும், விசிகாவினரை கைது பண்றதா இருக்கட்டும், இதுவே ஒரு தொடர் நிகழ்வாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சொன்ன விஷயங்களை களத்துல நடைமுறைப்படுத்துகிறதா இங்க இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. மேலும் விசிகாவினரே, அதாவது திருமாவர்களை தாண்டி கீழ்மட்ட தொண்டர்கள் இருக்கக்கூடிய விசிகாவினரே சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, களத்துல எங்களுக்கு வந்து இங்க மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்கு, களத்துல எங்களுக்கு அடக்குமுறைகள் இருக்கு, எங்களால் சுதந்திரமா செயல்பட முடியல, ஒரு கூட்டம் நடத்த முடியல, ஒரு கொடிக்கம்பம் நட முடியல, இந்த மாதிரியான சிக்கல்களை நாங்கள் வந்து களத்துல வந்து தினந்தோறும் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய தரப்பு சிக்கல்களையும் அவர்கள் சொல்றாங்க. இப்போ இப்படியான சூழல்ல எப்படி நாம வந்து வெளிப்படையா அம்பேத்கர் அவர்களை வந்து மற்ற கட்சிகள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியும்? அப்போ நாம் தமிழர் கட்சி மட்டுமே வந்து உளப்பூர்வமாக செய்யறாங்க. இது சொல்ல வேண்டிய காரணம் என்ன, ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திமுகவோ காங்கிரஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய அளவு அம்பேத்கரை வந்து அவர்கள் அவமதிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. கடந்த காலங்களில் ஒரு பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போது அப்போ நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இந்த தரப்புல இருந்து எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. குறிப்பா வேங்கைவயல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலுமே அது இதற்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கும். இப்போ அந்த ஊர்ல குறிப்பிட்டு பட்டியலின மக்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அப்போ அம்பேத்கருடைய கொள்கைகளை நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்க போறோம், அம்பேத்கருக்கு ஒரு இழுக்கு என்றால் நாங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு பேசக்கூடிய பல கட்சிகள் இப்போ இன்று ஆளும் தரப்பாக இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை அவர்கள் கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினராக இருக்கட்டும், அப்போ அந்த விஷயத்துக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. வெறுமனே அம்பேத்கரினுடைய அந்த ஒரு பேருக்கு களங்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டுமே குறிக்கோளாக இருக்கிற கட்சிகள் அவருடைய கொள்கைகளுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, அவர் சொன்னது மாதிரி பல விஷயங்கள் நடக்கணும், சமத்துவம் பேணப்படணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே எதுவுமே களத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகலை அப்படிங்கிறதும் நமக்கு சமீபத்திய பிரச்சனைகள் மூலமாக நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தான் சீமான் அவர்கள் ஒரு அடிப்படையாக வைத்து யாரு பாஜகவின் பி டீம், இப்போ நீங்க சொல்லுங்க திமுக தான் பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சி அவர்கள் அந்த பரப்புரையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருப்பி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா முன்னாடி எல்லாம் சீமான் அவர்களை பாஜகவின் பி டீம்னு சொல்லும்போது அவர்கள் கடந்து போவாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை, நாங்கள் பி டீம் கிடையாது, திமுக தான் பாஜகவின் பி டீம்னு சொல்ற இடத்துக்கு வந்து வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து அவங்க சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தான் சம்மந்தி மாதிரி காலையிலே அப்பா போய் பார்க்குறீங்க, மாலையில மகன் போய் சந்திக்கிறீங்க. ஒரு அப்பா மகனும் ரெண்டு பேருமே சம்மந்தி மாதிரி போய் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன உறவு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் வந்து எழுப்பியிருக்காங்க. ஸோ இப்படியான சூழல்ல நாம் தமிழர் பார்த்து பாஜகவின் பி டீம் அப்படின்னு இனிமேல் திமுகவினர் சொல்வது அப்படிங்கிறது களத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவு அரசியல் ரீதியாக பலன் அளிக்காது. ஏன்னா மக்களே கிட்டத்தட்ட ஒரு சேச்சுரேட் ஆயிருப்பாங்க, இவங்க என்னதான் சொல்றாங்க, ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்களே, பாஜக ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போதும் அதை கடுமையாக எதிர்க்கக்கூடியது சீமான் அவர்களாக இருக்காங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டமாக இருக்கட்டும், இப்போ டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான அந்த அனுமதி கொடுக்கப்பட்டதும் அதற்கான வேலைகள் தொடங்கும் அப்படின்னு சொன்ன உடனே முதல் முதல்ல களத்துக்கு போய் போராடுற சீமான் அவர்களாக இருக்காங்க. எண்ணூர்ல அனல் மின் நிலையம் வந்து விரிவாக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்த உடனே அதற்கு எதிராக அறிக்கை விட்டு நாங்கள் போராடுவோம்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய நபர்களும் நாம் தமிழர் கட்சியா இருக்காங்க, சீமான் அவர்களா இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவோட எந்த திட்டத்தை இவர்கள் எதிர்க்கல அப்படின்னு தான் நம்ம எண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி பார்த்தாலும் இந்த எண்ணிக்கையில எதுவுமே இல்லை. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நாம் தமிழர் கட்சியை பார்த்து பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்றது இனிமே மக்கள் மத்தியில பெருமளவு எடுபடுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. ஏன்னா மக்கள் தெளிவாக கேள்வி கேட்பாங்க, நாம் தமிழர் எல்லா திட்டங்களையும் எதிர்க்கிறாங்க, நீங்க தான் அதை வந்து கண்டும் காணாம போறீங்க, சில விஷயங்களை வந்து பர்டிகுலராக நீங்க சூஸ் பண்ணி எதிர்க்கிறீங்க, அப்போ நாங்கள் வந்து சீமான் பக்கமே இருந்துக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய பல சிறுபான்மையினரும் இனிமேல் வருங்காலத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் சீமான் அவர்களினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது, மேலும் மக்களுக்கு இது எந்த அளவுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துது அப்படிங்கிறதையும், இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.